மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஜூலை ஒன்று வருவாய்த்துறை தினத்தை வருவாய்த்துறை அனைத்து நிலை அலுவலர்கள் உணவு இடைவேளையின் போது இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டனர். ஆண்டுதோறும் ஜூலை ஒன்றாம் தேதி வருவாய்த்துறை தினம் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் நிகழ்வாண்டு ஜூலை ஒன்றாம் தேதியான இன்று ஆயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து வருவாய் பசலி ஆண்டு தொடக்கத்தையொட்டி மயிலாடுதுறையில் வருவாய்த்துறை தினம் இன்று வருவாய்த்துறை அனைத்து நிலை அலுவலர்கள் சார்பில் கடைபிடிக்கப்பட்டது. ஃபெரா கூட்டமைப்பின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தென்னரசு தலைமையில் மதிய உணவு இடைவேளையின் போது நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வருவாய்த்துறை அலுவலர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், நில அளவையர்கள் மற்றும் கிராம உதவியாளர்கள் ஆகிய ஃபெரா கூட்டமைப்பினர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் இனிப்புகளை பகிர்ந்து கொண்டாடினர். தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்க மாநில செயலாளர் மகாலிங்கம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.